ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழ்க்கையில் சில மனிதர்கள் மனசு வந்து ஏதாவது நம்மக்கிட்ட ஒரு தேவை வேணும்னா நம்மளை மானே தேனே அப்படின்லாம் சொல்லி புகழுவாங்க. அந்த தேவை முடிஞ்ச பிறகு நம்ம சிரிக்கக்கூடிய சிரிப்பி கூட அவங்க விஷமாக தான் பார்ப்பாங்களே தவிர நம்மக்கிட்ட அந்த அன்புங்கிறதே இல்லாமல் போயிடும். அதுபோல் ஒருத்தவங்க உங்களை அவமானப்படுத்திட்டாங்கன்னா நீங்கள் அதுக்காக கலங்காதுங்க. அவங்க முன்ன துணிஞ்சு நில்லுங்க. இப்படி துணிஞ்சு நிற்கும்போது தான் நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு துணிச்சல் நமக்கே தெரிய வரும். இப்படி துணிச்சல் வரும்போது எந்த ஒரு தோல்வியை கண்டு நம்ம பயப்பட மாட்டோம். இன்னொன்று என்னென்னா, நமக்குள்ளே இருக்கிற சக்தி நம்ம பெரிய அளவில் வாழ நமக்கு வந்து உதவி பண்ணும். அப்புறம் சொல்லுவாங்க அவமானப்படுத்தினவங்களே, வாழ்ந்தால் இவங்களே மாதிரி தான் வாழணும் அப்படின்னு சொல்லி வாழ அளவுக்கு நமக்கு அந்த அவமானம் பல பாடங்களை நமக்கு கற்று தந்திருக்கும். அது போலவே எந்த இடத்துல நம்ம மீது நம்பிக்கை குறையுதோ அந்த இடத்துல இருந்து நம்ம விலகி வர்றது ரொம்பவே நல்லது. நம்ம பெற்ற புகழ வர சில டைம் வந்து நம்ம மறந்து போயிடலாம். ஆனால் நம்ம பெற்ற அவமானத்தை ஒரு நாளும் மறந்து போகவே கூடாது. ஏன்னா நம்ம மறக்காமல் இருந்தால் தான் இன்னொரு முறை இதே மாதிரி ஒரு சூழ்நிலையில் போய் மாட்டவும் மாட்டோம். திருப்பி அந்த அவமானம் நம்ம வாழ்க்கையில் வராத அளவு நம்ம கவனமாக நடந்துக்குவோம். அது போலவே நம்ம வாழ்க்கையில் யாராவது ஒருத்தங்களால் நம்ம அவமானப்படுத்தப்பட்ட பிறகு தான் நம்மக்கிட்ட தன்மானம்னு ஒன்று இருந்து அப்படின்னு நமக்கே தெரிய வரும். கூடுமளவும் அந்த தன்மானம் இழந்து போகாமல் பாதுகாத்து கொள்ளணும். அன்புக்காக யாரும் யாருக்கிட்டையும் போய் கெஞ்சிட்டு நிற்காதீங்க. அவங்களுக்கு நம்மளை பிடிக்கலைன்னா நம்ம அந்த இடத்துல இருந்து விலகி வர்றது மேலானது. அவமானப்படுத்தப்பட்ட பிறகு தான் நமக்குள்ள ஒரு தெளிவே வரும். நம்ம உண்மையான குணம் அதுக்கும் பிறகு தான் வெளிப்படும். அதுவரை நமக்குள்ளே இருக்கிற குணம் நமக்கே தெரியாமல் இருக்கும். நம்ம யாரு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதம்தான் இந்த அவமானம். இந்த அவமானம் பட்ட பிறகு தான் நம்ம வாழ்க்கையில் எதை எதை இழந்திருக்கோங்கிறது நமக்கே தெரிய வரும். சிலவங்களை இவங்க தான் எங்கள் உலகம் அப்படின்னு சொல்லி நம்ம தலையில் தூக்கி வச்சு கொண்டாடி இருப்போம். அவங்க தான் பிற்காலத்தில் நமக்கு ஒரு பெரிய அவமானத்தை தந்துட்டு போவாங்க. எங்கே நம்ம அவமானப்படுத்தப்படுகிறோமோ அங்கே வந்து நம்ம தவிர்க்க முடியாத ஒரு பெரிய சக்தியாக உருவாக்கப்படுவோம். உங்களை ஒருத்தங்க அவமானப்படுத்திட்டாங்களா, அதுக்காக நீங்கள் வந்து கலங்கிட்டு இருக்காதுங்க, அமைதியாக இருங்க. இன்றைக்கி உங்களை அவங்க அவமானப்படுத்திட்டாங்க, அதே போல் ஒரு நாள், அதாவது அவமானப்படுத்தப்பட்டவங்களே அவமானப்படுத்தினாங்கல்ல, அவங்க அவமானப்படுத்தப்பட்டவங்க கிட்ட ஒரு உதவி கேட்டு என்னைக்காவது ஒரு நாள் வரக்கூடிய காலம் வரும். இப்படி உங்களை அவமானப்படுத்தப்பட்டவங்களுக்காக ஒரு நாளும் இறக்கப்படாதீங்க. அவங்க உங்கள்கிட்ட உதவி வந்து கேட்க வரும்போது நீங்கள் பழையது மாதிரி அவங்கக்கிட்ட அன்பு காணிக்காதீங்க. ஏன்னா இவங்க குணம் எப்போ பார்த்தாலும் இப்போ திருந்தின மாதிரி தெரியும், ஆனால் நாட்கள் செல்ல செல்ல பழையபடியும் அவங்க குணங்கள் வந்து மேலோங்கி தான் நிற்கும். பழையபடியும் நம்ம அவமானப்படுத்தப்படுவோம். அதனால தயவு செய்து ஒரு டைம் நீங்கள் அவமானப்படுத்தப்பட்டுக்கிட்டீங்களா, அதுக்கப்புறம் அந்த நபரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கவே ஏற்றுக்காதுங்க. அவமானப்படுத்தப்பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கவும் செய்யாதீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த சக்தியை நீங்கள் மேலே கொண்டு வாங்க. எந்த மனிதர் உங்களை அவமானப்படுத்துகிறாங்களோ அந்த மனிதர் முன்னே நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும். நீங்கள் கலங்கி போய் உட்காந்து ஒரு சைடுலேருந்து அழுதுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையை இழந்து தான் போவீங்களே தவிர அதில் ஒரு முன்னேற்றம் இருக்கவே இருக்காது. நீங்கள் அவமானப்படுத்தப்படும் போது தான் உங்களுக்குள்ளே இருக்கிற தன்மானம் மேலோங்கும், உங்களுக்குள்ளே இருக்கிற சக்தி மேலோங்கும். நீங்கள் எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு தைரியமே உங்களுக்குள்ளே வரும். அதனால ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் அவமானப்படுத்தப்பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி நெகட்டிவாக யோசித்து தாழ்ந்து போய் தாழ்மையான குணத்துக்குள்ளே வந்துடாதீங்க. அதை பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு இது நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு யார் அவமானப்படுத்துனாங்களோ அவங்க கண்ணு காணும்படி நம்ம வாழ்ந்து காணிக்கணுமே தவிர ஒரு நாளும் அழுது புலம்பி அவங்க கண் காணும்படி கீழே மாற பேராதீங்க. அவமானம் வந்து ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும்
வெற்றியின் படிக்கட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. பாய்.